சட்ட விழிப்புணர்வு மற்றும் அப்டேட்களுக்கு உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க mathy's legal lens. இந்த வீடியோவை மறக்காம உங்க நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்க.
என்ன? ஓ, அம்மா அப்பா கிட்டேருந்து வர சொத்து வேணும், ஆனால் அம்மா அப்பா வேணாமா? சரி, ஓகே. நீங்கள் என்ன பண்ணுங்க, நீங்கள் எழுதி கொடுத்த அந்த டாக்குமெண்ட்டை மட்டும் எனக்கு எடுத்துட்டு வாங்க. நம்ம என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். வாங்க, நீங்கள் நேரில் வாங்க, அப்போ தான் பேச முடியும். சரி, ஓகே, வாங்க. அது எப்படி எல்லாரும் இப்படியே இருக்காங்க? அம்மா அப்பா வேணாம், ஆனால் அவங்களோட சொத்து மட்டும் வேணுமா?
பெற்றவங்க பிள்ளைங்களை தங்களை காப்பாற்றவங்கன்னு சொல்லிட்டு நம்பி சொத்தை எழுதி வைக்கிறாங்க.
ம் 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 வளர்க்குற வரைக்கும் தான் எல்லாம், வளர்ந்ததுக்கப்புறம்.
ஆனால் பசங்க சொத்து வந்தால் போதும்னு சொல்லிட்டு விட்டு போயிடுறாங்க. இதுதான் சரி. வந்து இப்படி பிள்ளைங்க வந்துட்டு சொத்தை பெற்றவங்ககிட்ட எழுதி வாங்கிட்டு ஒன்று ஏதாவது முதியோர் காப்பத்தில் விட்டு போகிறாங்க, சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ரோட்லேயே விட்டு போயிடுறாங்க.
ம்
இந்த மாதிரி சொத்தை ஏமாற்றி வாங்குற பிள்ளைகளுக்கு சட்டப்படி அவங்க மேலே எந்த ஒரு நடவடிக்கை எடுக்க முடியாதா?
இந்த மாதிரி ஏமாந்து போகிற பெற்றவங்களுக்காக Maintenance and Welfare of Parents and Senior Citizens Act two thousand seven சொல்லி ஒன்று எனாக்ட் பண்ணியிருக்காங்க. அதில் தான் வந்து இந்த மாதிரி கஷ்டப்படுறவங்க, ஏமாறுறவங்க, பசங்களால் நிராகரிக்கப்பட்டவங்க, அவங்களுக்கெல்லாம் வந்து ரெமடி கிடைக்கிறதுக்காக இந்த ஒரு ஆக்ட் எனாக்ட் பண்ணியிருக்காங்க. Maintenance and Welfare of Parents and Senior Citizens Act two thousand செவனில் இந்த மாதிரி குழந்தைங்களை நம்பி, இல்லை அவங்க நம்மளை பார்த்துப்பாங்கன்னு நம்பி, நான் தன்னோட சொத்தை அவங்க பேரில் எழுதி வச்சுட்டு நாளைக்கு நமக்குன்னு எதுவுமே இல்லாமல் கஷ்டப்படுறவங்களுக்காக தான் இப்படி ஒரு ஆக்ட் எனாக்ட் பண்ணியிருக்காங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்.
சரி, இப்படி சொத்துக்களை எழுதி வாங்கின பிள்ளைங்க வந்துட்டு பெற்றவங்களை பாதுகாக்கலைன்னா பாதிக்கப்பட்ட பெற்றவங்க எங்கே போய் கம்ப்ளைண்ட் பண்ண முடியும்?
இந்த ஆக்ட் படி நான் இப்போ சொன்னேன் இல்லையா, Maintenance and Welfare of Parents and Senior Citizens Act two thousand seven படி செக்ஷன் ஃபைவ்ல ஆர்டிஓ கிட்ட, அந்தந்த டிஸ்ட்ரிக்ட்ல ஆர்டிஓ இருப்பாங்க, அந்த ஆர்டிஓ கிட்ட போய் நீங்கள் பெட்டிஷன் ஃபைல் பண்ண முடியும். பெட்டிஷன் ஃபைல் பண்ணிட்டு இந்த மாதிரி சோ அண்ட் சோ உங்களை கிட்ட சொத்து இருந்து எழுதி கொடுத்துருந்தாலும் சரி, இல்லை நம்ம கிட்ட இல்லை நம்ம எல்லாத்தையும் வச்சு தான் பசங்களை வளர்த்துருந்தோம், இப்போ வந்து அவங்க உங்களை பார்க்கல அப்படின்னா நீங்கள் என்ன கிரவுண்ட்ஸோ அதை வச்சுட்டு நீங்கள் அவங்க கிட்ட ஒரு பெட்டிஷன் கொடுத்தீங்க அப்படின்னா, நீங்கள் பெட்டிஷன் கொடுத்த ஒரு நைன்டி டேஸில் வந்து அவங்க உங்களுக்கு விசாரணை பண்ணி உங்களுக்கு இன்னும் ரெமடியை கொடுத்துருவாங்க. நீங்கள் விசாரிக்கும் போதே, அதாவது நீங்கள் பெட்டிஷன் கொடுத்த உடனே உங்களுக்கு நோட்டீஸ் ஸ்டார்ட் பண்ணும் போதே இன்டர் மெயின்டெனன்ஸ் அமௌண்ட்டும் அவார்ட் பண்ணுவாங்க. இன்கேஸ் அந்த இன்டர் மெயின்டெனன்ஸ் அவார்டையும் சரி, இல்லை அவங்களுக்கு நீங்கள் ஆர்டிஓ பாஸ் பண்ண ஆர்டரையும் சரி அவங்க வந்து மதிக்கலை அப்படின்னா அப்போ வந்து அவங்களுக்கு ஃபைனும் ஏன் ஜெயிலுக்கு அனுப்புகிற பவர் கூட ஆர்டிஓக்கு அந்த ஆக்ட் படி இருக்கு.
சரி, இப்போ சொத்துக்களை எழுதி வாங்கிட்டாங்க, எங்களால் பார்த்துக்க முடியாது, அதனால நாங்கள் வந்து முதியோர் இல்லத்தில் சேர்த்து மாதம் மாதம் கொஞ்சம் பணம் தரோம் அப்படின்னு சொன்னாங்கனாக்கா?
இப்போதான் சொன்னேன், இப்போ நான் சொன்ன ஆக்ட் படி நீங்கள் ஆர்டிஓ கிட்ட போய் கம்ப்ளைண்ட் லாட்ஜ் பண்ணுங்க, உங்களுக்கு உண்டான ரெமடி உங்களுக்கு கிடைக்கும்.
சரி, இப்படி பிள்ளைங்க வந்துட்டு ப்ராப்பர்ட்டி எழுதி வாங்கிட்டு அவங்கள தெருவில் விட்டு போகிறாங்க, இல்லை முதியோர் இல்லத்தில் சேர்த்துட்டு போகிறாங்க, பட் எங்களுக்கு அந்த சொத்தை திரும்ப வேணும்னு சொல்லிட்டு அந்த பெற்றவங்க முடிவு பண்ணுறாங்க அப்படின்னாக்கா, அந்த பிள்ளைங்களுக்கு ஒரு பாடம் கற்றுக் கொடுக்கணும்னு பெற்றவங்க முடிவு பண்ணாங்கனாக்கா அவங்க எங்கே புகார் கொடுக்க, அதுக்கு ஏதாவது ஹெல்ப்லைன் நம்பர் இருக்கா?
இப்போ நான் சொன்ன செக்ஷன் படி நீங்கள் செக்ஷன் ஃபைவ்ல ஆர்டிஓ கிட்ட கம்ப்ளைண்ட் லாட்ஜ் பண்ணலாம். இல்லை உங்கள் ஏரியாலேயே டிஸ்ட்ரிக்ட் சோஷியல் வெல்ஃபேர் ஆஃபீஸர்ஸ் இருப்பாங்க, நீங்கள் அவங்க மூலமாக ரெமடி தேடலாம். உங்களுக்கு இதுக்கு ஹெல்ப்லைன் நம்பர்ஸ் தமிழ்நாடு கவர்மெண்ட்ல இருக்குது, that is one four five six seven. நீங்கள் உங்களால் நேரடியாக போய் சொல்ல முடியல, உங்களுக்கு ஏதாவது இஷ்யூஸ் இருக்குது, இல்லை எப்படி வருதுன்னு தெரியல, உங்களுக்கு அந்த மாதிரி பதட்டம் ஏதாவது இருக்குது அப்படின்னா நீங்கள் one four five six seven அப்படிங்கிற ஒரு ஹெல்ப்லைன் நம்பரை நீங்கள் கால் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அவங்க ப்ராப்பராக கைட் பண்ணுவாங்க. என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும், கிளாரிட்டி கிடைக்கும். நீங்கள் முதல்ல ஏதாவது ப்ராப்ளம் அப்படின்னா நீங்கள் பயப்படாதீங்க, நமக்கு யாருமே இல்லையே அப்படின்னு எந்த ஒரு டெசிஷன்ஸும் எடுக்க வேண்டாம். நீங்கள் இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. இல்லை உங்களுக்கு கவர்மெண்டால ஃப்ரேம் பண்ணப்பட்ட இந்த ஒரு ஆக்ட் இருக்குது, உங்களுக்கு தேவையான ரெமெடி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். மினிமம் ஒரு டென் தௌசண்ட் அமௌண்ட் வந்து உங்களுக்கு அட்லீஸ்ட் ஒரு மெயின்டெனன்ஸ் அமௌண்ட்டாக உங்களுக்கு ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் வந்து நாளைக்கு யாரும் நம்மளுக்கு இல்லை பார்த்துக்கல அப்படின்னு நீங்கள் எதுக்கும் கவலைப்படணுங்கிற அவசியம் இல்லை.
சரி, இந்த இப்போ ஒரு பேரண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு பசங்க ஒரு பொண்ணு இருக்கிறாங்க. மூணு பேர்த்துக்குமே சரிசம தான செட்டில்மெண்ட் பண்ணி ப்ராப்பர்ட்டி பிரிச்சு கொடுக்குறாங்க. ஆனா ரெண்டு பசங்களும் என்னால வந்துட்டு அப்பாவை பார்த்துக்க முடியாது, பெத்தவங்கள பார்த்துக்க முடியாதுன்னு சொல்லிட்டு கை விட்டுட்டு போறாங்க. நம்முடைய சமூக சூழல் எல்லாத்துக்கும் தெரியும். பொண்ணுங்க நினைச்சாலும் பார்த்துக்க முடியாத அளவுக்கு இங்க சமூக கட்டமைப்பில் அப்படிதான் இருக்குது. பெத்தவங்களை பார்த்துக்க முடியாத சூழல் இருக்கு. அப்படின்குள்ள ஆஹ் இந்த சட்டத்தின்படி வந்து பாத்தீங்கன்னா பசங்க கொடுத்த அந்த சொத்துக்களை ரத்து செய்யணும்னாக்கா அப்ப பொண்ணுக்கு கொடுத்த அந்த தான செட்டில்மெண்ட்ல படி அந்த பாகப்பிரிவினை பத்திரமும் கேன்சல் ஆயிடுமா?
இந்த டைலாக் நான் உங்கள்கிட்ட நிறைய தடவை சொல்லியிருக்கேன். லா வந்து மென்னுக்கும் சரி விமனுக்கும் சரி ஈக்குவல் தான். ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு அப்பா எப்படி ஒரு பையனுக்கும் பொண்ணுக்கும் சமமாக எழுதி கொடுக்குறாரோ, அப்பா அம்மாவை பார்த்துக்க வேண்டிய பொறுப்பும் பையனுக்கும் இருக்கு பொண்ணுக்கும் இருக்கு. சமூக கட்டமைப்பு அதெல்லாம் ப்ராக்டிக்கலி that's different. But ஆனால் நீங்கள் பார்த்துக்கணும்னு நினச்சிங்கன்னா உங்களால் கண்டிப்பாக பார்த்துக்க முடியும். ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் செட்டில்மெண்ட் டேட்டை கேன்சல் பண்ணணும் இல்லை பார்ட்டிஷன் டேட்டை கேன்சல் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா
நீங்க ஸ்ட்ரெயிட்டாவே வந்து நீங்க ஆர்டிஓ அப்ரோச் பண்ணலாம். உங்களுக்கு அவர் வந்து ஹெல்ப் பண்ணுவாரு. Because இந்த ஆக்ட் படி செக்ஷன் டுவெண்ட்டி த்ரீல சிவில் கோர்ட்டோட ரைட்டும் கிரிமினல் கோர்ட்டோட ரைட்டும் டைரக்டாவே எங்க ஆர்டிஓக்கு வெஸ்ட் பண்ணிருக்காங்க. சோ நீங்க ஆர்டிஓக்கு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கனாலே நீங்க எழுதி கொடுத்த டீடை கேன்சல் பண்ற ரைட் ஆர்டிஓக்கு கம்ப்ளீட்டா உண்டு. He is the entire authority. Honourable High Court of மெட்ராஸும் Gandhimathi versus Sub Divisional Magistrate and others அப்படிங்கிற கேஸ்ல ஆர்டிஓவோட பவர்ஸை வந்து கன்ஃபார்ம் பண்ணிருக்காங்க. சோ நீங்க ஆர்டிஓவை அப்ரோச் பண்ணணும்.
ஸோ மென்னும் சரி விமனும் சரி அப்பா அம்மாவை பார்த்துக்க வேண்டிய கடமை ரெண்டு பேருக்குமே ஈக்குவலாகவே இருக்கு.
சரி, இப்போ ஒருவேளை தான செட்டில்மெண்ட் வாங்கிட்டு ஒரு ரெண்டு மூணு வருஷம் பசங்க வந்துட்டு பெத்தவங்களும் நல்லபடியாக பார்த்துக்கிறாங்க. ஒரு மூணு வருஷம் கழிச்சு அந்த சொத்தை வித்துட்டு கொஞ்ச நாள் வச்சிருந்தா பெத்தவங்களை விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்னாக்கா அப்ப என்ன பண்ண முடியும்?
இப்போதான் சொன்னேன், இப்போ நீங்கள் அமௌண்ட் வச்சிருக்கீங்கல்ல, சொத்து எழுதி கொடுத்துட்டீங்க, அதெல்லாம் உங்களுக்கு சொத்து இருந்ததோ இல்லையோ உங்களுக்கு அதெல்லாம் பிரச்சனையே கிடையாது. அப்பா அம்மாவை பார்த்துக்க வேண்டிய கடமை பசங்களுக்கு எப்பவுமே உண்டு. ஸோ பக்கத்தில் இருக்க டிஸ்ட்ரிக்ட் சோஷியல் வெல்ஃபேர் ஆஃபீஸர்ஸையோ சரி, இல்லை நீங்கள் ஆர்டிஓவோ சரி, இல்லை அந்த நான் சொன்ன toll free helpline number one four five six seven நீங்கள் காண்டாக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு உண்டான ரெமெடி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா மறக்காம இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் செய்வதோட mathy's legal lens சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீங்க.
நான் மேரேஜ் ரெஜிஸ்டர் பண்ணுங்கன்னு சொல்கிறேன் ஒன் ஆஃப் the main ரீசன்ஸே இந்த மாதிரி இஷ்யூஸ் எல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்கு தான். Because இப்போது நிறைய பேர் ரொம்ப நல்லவங்களா இருக்காங்களா, தன்னோட ஐடென்டிட்டியை மறைச்சு இன்னொரு கல்யாணம் ஆயிருக்குங்கிறத மறைச்சு நிறைய பேர் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. இந்த மாதிரி போலி திருமணங்கள் வந்து நிறைய இப்போ ரீசெண்டாக ரிப்போர்ட் ஆகிட்டு இருக்கு, நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் ரைஸ் ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி இஷ்யூஸ் எல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்காக தான் மேரேஜ் ரெஜிஸ்டர் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டே கொண்டு வந்தாங்க. நீங்கள் இப்படி கொண்டு வந்துட்டீங்க, மேரேஜ் ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்க அப்படின்னா நாளைக்கு யாரும்